السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் உம்மத்தார்களாகிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. நான்காம் நாள் தராவிஹை நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு எல்லா அமல்களையும் பரிபூரணமாக ஏற்று அருள் புரிவானாக. முழு ரமலானையும் அடையும் நல்ல நசீபை தருவானாக. சூரத்தின் நிசா என்கின்ற அத்தியாயத்தை இன்று ஓதப்பட்டது. பொதுவா குர்ஆனை அப்படியே கேட்பதை விட கேட்கிற குர்ஆனின் விளக்கம் என்பதை தெரிந்து இருப்பது என்பது அதை விடவும் மிக சிறப்பான ஒரு விஷயம். அந்த வழமையில் குர்ஆனின் விளக்க உரையாக கடந்த ஆண்டு இதே சூரத்தின் நிசாவிலே உள்ள ஒரு ஆயத்து கஞ்சத்தனத்தை பற்றி பேசினோம். ஆக ஒரு கஞ்சனை பற்றி பேசினோம் என்றால் இன்ஷா அல்லாஹ் கடந்த ஆண்டினுடைய இதை எடுத்து பார்த்தால் தெரியும். அதே சூரத்து நிசாவிலே இடம்பெற்றுள்ள பல்வேறு வசனங்கள் இன்று வராசத்து சம்பந்தமாக, கணவன் மனைவி எப்படி வாழ வேண்டும் என்ற சம்பந்தமாக, ஒருவருக்கு எப்படி அவர்களுக்குள் விட்டு கொடுக்க வேண்டும், அவர்களை எப்படி முறைப்படுத்த வேண்டும், பல்வேறு வசனங்கள் என்று சூரத்து நிசாவில சொல்லப்பட்டுள்ளது. சஹாபி பெண்மணிகள் அனைவருக்கும் சூரத்து நிசாவை மனனம் செய்கிற அளவிற்கு சஹாபாக்கள் தர்பியத் பண்ணி வைத்தார்கள். சூரத்து நிசா என்பது ஒரு அழகான அத்தியாயம். பெண்கள் என்றே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சூறாவை வைத்திருக்கிறார். எங்கேயுமே அல்லாஹ் வந்து ஆண்கள் அப்படின்னு ஒரு சூறா வைக்கல. வச்சிருக்கானா? ஆண்கள் அப்படின்னு வைக்கிறாரா? இல்ல. நிசா அப்படின்னா அப்பவே நம்ம விளங்கிக்கணும், பெண் என்பவள் எவ்வளவு முக்கியமானவர்கள் என்பதை இந்த நல்ல வேளையில நம்ம விளங்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி ஒரு அத்தியாயத்தில இப்படி ஒரு சூறாவை வைத்திருப்பது என்பதற்கு நிறைய விளக்க குறிப்புகள் இருக்கு. நாம் இன்று முக்கியமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான வசனம் என்னன்னா, பெண் என்று சூறாவுக்கு பேர் வைத்திருந்தாலும் அல்லாஹ் சொல்லுகிறான், அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசாஇ, பெண்களின் மீது ஆண்கள் தான் நிர்வகிக்கக்கூடியவர்கள். பிமா ஃபல்லல்லாஹு பஅதுஹும் அலா பஅதின், அவர்களில் சிலர் சிலருக்கு அல்லாஹ் மேன்மைப்படுத்தி வைத்திருப்பதை கொண்டு, அல்லாஹ் சிறப்புற்று வைத்திருப்பதை கொண்டு ஆண் நிர்வகிப்பார். ஒபிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம், ஆண்களுடைய பொருளாதாரத்தில் இருந்து அவர்களுக்கு ஆண்கள் செலவு செய்ய வேண்டும். அது மகர் தொகையை கொடுத்ததில் இருந்து கடைசி வரைக்கும் யாருதான் செலவு செய்யணும்? ஆண்கள் செலவு செய்யணும். அந்த ஆயத்து ஃபஸ்ஸாலிஹாத்து ஹாஃபிலாத்துன். எனவே நல்ல பிள்ளைகள், நல்ல பெண்கள், ஒழுக்கமுள்ள சாலிஹான பெண்கள் யாருன்னா கானிதாத்துன் ஹாஃபிலாத்துன் லில் கைபி பிமா ஹஃபிலல்லாஹ். அல்லாஹ் தன்னை பாதுகாத்து வைத்திருக்கக்கூடிய தன் கணவனை எப்படி பாதுகாத்து வைத்திருக்கிறானோ மறைவான நேரத்திலும் இந்த பெண் என்பவள் அந்த கணவனுக்காக பாதுகாப்பாக வைத்திருப்பாள். காணித்தா கற்பையும் பாதுகாத்து வைத்திருப்பாள், இவனுடைய பொருளையும் பாதுகாத்து வைத்திருப்பார். வல்லாத்தி தகாஃபூன நுஷூஸஹுன்ன. இந்த மாதிரி இருக்கிற நிலையில ஒரு தம்பதிக்கு மத்தியில ஏதாவது ஒரு பெண்ணிடம், மனைவியிடம் மாற்றம் ஏற்பட்டால், உங்களுக்கே தெரியுது, நல்லா இருந்த ஒரு மாதிரியா மாறுறா, இவற்றை ஒரு மாற்றம் ஏற்பட்டால் அப்படி நீங்க அஞ்சினீங்கன்னா ஃபஇதுஹுன்ன, அவர்களிடத்தில பொறுமையா உட்கார்ந்து உபதேசம் செய்யுங்கள். ரெண்டாவது வஹ்ஜுருஹுன்ன, அவர்கள் அதில் இருந்து திருந்தவில்லை என்றால், மாற்றம் ஏற்படவில்லை என்றால் அவர்களை படுக்கையில் வெறுத்துக் கொள்ளுங்கள், படுக்கையில் தள்ளி வையுங்கள். ஃபில் மலாஜிஇ, மூன்றாவது அந்த ஷரத்தை சொல்றான், அதிலேயும் மாற்றம் ஏற்படவில்லை என்றால் வவ்ரிபுஹுன்ன, அவர்களை கொஞ்சம் அடியுங்கள் என்று குர்ஆன் வசனம் இது. ஃபைன் அதானக்கும் ஃபலா தப்கு அலைஹின்ன சபீலா, அவங்க உங்களுக்கு வந்து பணிறாங்க அல்லது உங்களுடைய கட்டுப்பாட்டில் வர்றாங்க அப்படின்னு சொன்னா பாருங்க, வரலன்றதுக்காக வேண்டி வேற ஒரு வழியை எடுத்து அவங்களை அடக்குமுறை பண்ணணும், இல்ல வேற ஒரு வழியில கொண்டு வந்து அவங்கள வந்து எப்படியாவது டெஸ்ட்ராய் பண்ணிடணும், அவங்கள நம்ம அவமதிக்கணுங்கிற மாதிரி தவறான வழியை நீங்க யோசிக்காதீங்க. அல்லாஹ் சொல்ற வசனம் ரொம்ப அற்புதமான வசனம். இன்னல்லாஹ கான அலியன் கபீரா, அல்லாஹ் மகத்தான பெரியவன், உயர்ந்தவன். இது ஒரு வசனம், 34வது வசனம், 34, 35. நீங்க சூரத்து நிசாவுடைய தர்ஜுமாவை எடுத்து படிச்சீங்கன்னா அவ்வளவு அழகாக இருக்கும். ஒவ்வொரு குடும்பஸ்தனும் படிக்கணும். என்ன கேட்டா திருமணம் ஆகுவதற்கு முன்னால முதல்ல சூரத்து நிசாவுடைய கிளாஸ் முடிச்சிட்டு தான் திருமணத்துக்கே உள்ள போகணும். அவ்வளவு அழகா இருக்கும் நீங்க படிச்சீங்கன்னா. இதுல லாஸ்ட்ல நம்ம பார்க்கணும், மூணு ஷரத்து அல்லாஹ் சொல்றான். பிளவு, ஒரு குடும்பம் என்பது வாழும் போது ஒழுக்கம் என்பதை விட பிரிவு ஏற்படும் பொழுது, ஒரு விதமான விரிசல் ஏற்படும் போது நம்ம சில ஒழுக்கத்தை கையாளணும். இன்னைக்கு அப்படி கையாளுறது இல்ல, கையாளுறது இல்ல. திருமணம் ஆனது என்ற பெயரை கொண்டு ஆணாதிக்கம் அதிகமாக இருப்பதையும் பார்க்கிறோம். ஒரு பக்கம் ஆணாதிக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் பெண்ணாதிக்கம் இன்னும் ஒரு பக்கம் அது அதுக்கு மேல அதிகமாக இருக்கும். அது என்ன பெண்ணாதிக்கம்? பெண்கள் எப்படி இருக்கிறார்கள், ஆண்கள் எப்படி இருக்கிறார்கள், இவர்களுக்கு மத்தியிலே இறைவன் ஏற்படுத்தி இருக்கிற இந்த திருமண உறவு என்பது எப்படி என்பதை கொஞ்சம் பொறுமையா பார்க்கலாம். பெருமக்களே, மூணு விஷயத்தை சொன்னா, முதலாவது என்ன செய்யணும்? நமக்கு மத்தியில கசப்பு ஏற்படும் பொழுது தம்பதி மத்தியில உபதேசம் செய்யணும், உட்கார்ந்து பேசணும்.
அதுல மாற ஏறலன்னா என்ன செய்யணும்? ரெண்டாவது படுக்கையிலிருந்து தள்ளி வைக்கணும். மூணாவது அடிக்கணும். அப்படிதானே வருது. நம்ம ஆளு எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் தேர்டுல இருந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் போயிடுவான். எடுத்த உடனே அடி. யார் இவனுக்கு சொல்லி கொடுத்தா? இந்த ஆயத்தை அவன் படிச்சிருப்பானா படிக்கலனா கூட தெரியல, அல்லாஹ் அறிவான். சண்டன் வந்த உடனே எடுத்த உடனே ஒரே அடி நடக்குதா? இப்பெல்லாம் முன்ன மாதிரி எல்லாம் இப்ப கிடையாது. இப்பெல்லாம் இளைய தம்பதிகள்லாம் வீட்டுக்குள்ள இருக்கும் பொழுது வெளியில நாமெல்லாம் பெரியவங்கல்ல, நம்ம பெரியவங்க எல்லாம் வாப்பா உம்மா மாமனார் மாமியார்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா ஒரு மணிக்கு தடால் புடால் சவுண்டு வந்துச்சுன்னா அந்த சவுண்டுங்கிறது நாம நினைக்கிற சவுண்டு கிடையாது, அது அடிதடி சவுண்டு வருது. ரொம்ப கொடுமையான நிலையை முன்னோக்கி ஒரு சமுதாயம் மாறி போயிருக்கு. பேச்சுக்கெல்லாம் வேலை இல்லை. நாங்கெல்லாம் பேசிட்டோம். எப்பன்னா திருமணம் இவனுக்கும் எனக்கும் பிக்ஸ் ஆகும் பொழுதே நாங்க பேசிட்டோம். எல்லாம் பேசி கமிட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்ச பிறகுதான் நாங்க திருமணத்துக்கு வந்தோம். இந்த திருமணங்கிறது வாழணும். என்னுடைய லிவிங் ஸ்டைல், என் லிவிங் ஸ்டைல், என்னுடைய சுதந்திரம், என்னுடைய அறிவு, என்னுடைய மாற்றம், என்னுடைய கோணல். இதுல வந்து படிச்சவங்க படிக்காதவங்க, ஓதுனவங்க ஓதாதவங்க, இதெல்லாம் எதுவுமே பார்க்க கூடாது. இன்னைக்கு நம்ம பண்ற பெரிய தப்பு அதுதான். ஆண் பெண் என்றுதான் பார்க்கணும். ஒரு ஆணுடைய உணர்வு, ஒரு பெண்ணுடைய உணர்வு, இந்த ரெண்டு பேருக்கு மத்தியில ஏற்படக்கூடிய விரிசல் எது, அந்த விரிசல்ல எப்படியெல்லாம் நடத்தணும், அது எதையெல்லாம் நம்ம சரி பண்ணணும் என்பதை நம்ம பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஃபஇபுஹுன்ன, முதல்ல உட்கார்ந்து பேசணும். ஒரு பிளவு ஏற்படுது, ஒரு கஷ்டம் ஏற்படுதுன்னா உட்கார்ந்து பேசணும். எடுத்த உடனே நாம செய்யற பெரிய தப்பு என்னன்னா, வாழும் தலைமுறைக்கு சொல்ல வருகிறேன், குறிப்பாக இளமையாக இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் நல்ல முறையில பக்குவமா குடும்பம் போய் கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்ல வர்றேன், தேர்டு பர்சனை இன்வால்வ் பண்ணாதீங்க. மூணாவது பர்சன் குறிப்பா பெண்கள். அவன் வந்து மாப்பிள்ளை வந்து பேசுறானா, உங்க அம்மாவை உள்ள கொண்டு வரக்கூடாது, உங்க அக்காவை உள்ள கொண்டு வரக்கூடாது, யாரும் வரக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் பெருமானாருக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம், அது ஒரு ஆபத்து இல்லாத ஆரோக்கியமான வாக்குவாதம். ஆனாலும் கொஞ்சம் கோபம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வார்த்தையில இருந்து சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிலால கிராஸ் பண்றாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டையே பார்த்து கொண்டிருப்பவர்கள் பெருமானாரினுடைய நிழலையும் பெருமானாரினுடைய நடையையும் பாவனையும் பார்த்து கொண்டிருப்பார்கள். பெருமானார் வீட்டில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் போய்விடுமா? தான் புள்ளதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வெளியில வந்து நின்றாங்க. உள்ள சவுண்ட் வருதுன்னு தெரிஞ்சு படாருன்னு கதவை திறந்து உள்ள வந்து என் பிள்ளைக்கு என்ன ஆயிடுச்சு, யார சொல்லுதா உங்களுக்கு நான் ஏதாவது என் பிள்ளைய மாத்தி, எதுவுமே கேட்கல, உள்ள நடக்கிறத விட்டு அவங்க பாட்டு போயிட்டாங்க.
போயிட்டாங்க. அதே சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொஞ்ச நேரம் கழிச்சு வர்றாங்க. இங்க எல்லாம் சரியாயிருச்சு. நம்மாலா இருந்தா என்ன நடந்திருக்கும்னா, என் பிள்ளைகிட்ட நீங்க என்ன பேசுனீங்க, நான் அப்படியெல்லாம் அவளை வளர்க்கவே கிடையாது, அப்படியெல்லாம் நான் அவளுக்கு கொடுத்ததும் கிடையாது, உங்க அம்மாவுக்கு நாங்க பணிவிடை செய்யறதுக்கெல்லாம் உங்களுக்கு என் பிள்ளைய நானு கெட்டி கொடுக்கல அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு தான் போவாரு. இந்த பிள்ளைக்கு என்ன ஸ்டார்ட் ஆகும்னா, இனிமேல் இந்த கணவன்கிட்ட நம்ம எது பேசினாலும் நமக்கு சப்போர்ட் பண்ண யார் இருக்கிறார்? நம்ம தந்தை இருக்கிறார். இனி நான் உன்கிட்ட பேசி எனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது, எதுவா இருந்தாலும் யார்கிட்ட பேசிக்கோ, தகப்பன்கிட்ட பேசிக்கோ, அத்தா எங்க மாறுது பாருங்க. அல்லாஹ் சொல்றான், ஃபஇதுஹுன்ன, கணவன்மார்களே கொஞ்சம் அமைதியாகி அவள்கிட்ட நீங்க பேசுங்க, மனம் விட்டு பேசுங்க, அமர்ந்து பேசுங்க. யார் யாரோடோ பேசுறாங்க, போன் மணிக்கணக்கா பேசுறான். இந்த அம்மாட்ட பேசும் பொழுது மட்டும் ஒரு செகண்ட் அல்லது ஒரு நிமிஷம் இல்லையா, விஷயத்தை சொல்லு, இல்லைங்க என்னாச்சு, அவ்வளவுதானே, இந்த வந்தார் கூப்பிடுறேன், அவ்வளவுதான். ஆனா மற்றவங்கள்ட்ட பேசும்பொழுது மணிக்கணக்காக பேசக்கூடிய ஒரு வளமை மாறுகிறது இல்லையா? ஒரு குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிளவின் ஆரம்பம். அல்லாஹ் சொல்றான், இவங்கள்ட்ட அமர்ந்து உட்கார்ந்து பேசுங்க. ஏன்னா கணவன் மனைவிங்கிற உறவு என்பது நாம மணப்பெண்ணை தேடி, நாம மணாளனை தேடி போய் திருமணம் முடிக்கிறோம் நாம நினைக்கிறோம். ஆனா அதல்ல உண்மை. அந்த மன ஒற்றுமையை, மன நிம்மதியை, குடும்பத்தை கணவனையும் மனைவியையும் ஒன்று சேர்க்கிற அந்த தத்துவத்தை அல்லாஹ் முடிவு செய்கிறான் பெருமக்களே. அது அல்லாஹ்வுடைய முடிவு, அது மனிதர்களுடைய முடிவு கிடையாது. நீங்க என்னத்தான் நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு இடத்துல போய் ஒரு தோல்வி ஏற்படும். ஆனால் அவர்கள் ஜெயித்து விட்டு அடுத்து ஒரு திருமண வாழ்க்கை, அதே வாழ்க்கையிலே மீண்டும் ஒற்றுமையாக இருந்து மீண்டும் அல்லாஹ் மீது அச்சத்தோடு இனி நாம் விட்டு கொடுத்து வாழலாம் என்கின்ற அழகிய பண்பாடோடு வரும் பொழுது அவர்கள் இன்னும் இன்னும் மேலே போய்விடுகிறார்கள். அல்லாஹ் அந்த குடும்பத்தை வளமாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆனால் அதே சமயம் அல்லாஹ் குர்ஆனில் சொன்னதை போன்று வஅல்லஃப பைன குலூபிஹிம், நீங்க யாராவது போய் அவர்களுடைய உள்ளத்தை வந்து ஒட்டிடலாம், ஏவா நான் போய் பேசுறேன், நான் போய் பண்ணிக்கிறேன், சரி பண்ணிக்கிறேன், அவங்க ரெண்டு பேரையும் ஜாயின் பண்ணிடலாம் என்று நீங்கள் நினைத்து லவ் அன்ஃபக்த மாஃபில் அர்தி ஜமீஆ, அவங்க ரெண்டு பேரையும் ஒற்றுமை ஆக்குறதுக்கு பூமியில உள்ள எல்லாத்தையும் கொண்டு வந்து செலவு செய்து நீங்க பண்ணாலும் மா அல்லஃப்த பைன குலூபிஹிம், அவர்கள் உள்ளத்தில் உல்ஃபத் என்பது ஏற்படாது. வேணும்னா உங்கள்கிட்ட நாங்க சேர்ந்துகிட்ட மாதிரி நடிப்பாங்க. நிறைய வீட்டுல அப்படி இருக்கு. இந்த ஆள் உள்ள பூந்துட்டாங்க, இவர் பெரிய மனுஷன் நம்மள்ட்ட சொல்றாரு, சரி கொஞ்ச நாள் வாழலாம் அப்படின்னு வாழ்வாங்க. ஆனா உளமாற வாழ மாட்டாங்க. உளமாற வாழ வேண்டும் என்றால் அதை யார் தான் நாட வேண்டும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் நாட வேண்டும். நிறைய பேருடைய வாழ்க்கை இன்றும் வயதான காலங்களிலும் போகுவது என்பது ஒரு மிகப்பெரிய நசீப் என்பது அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிற உறவு, அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிற ஒற்றுமை. எனவே பெருமக்களே, அமர்ந்து பேசுகிற அந்த விஷயம் ரொம்ப முக்கியம். இரண்டாவது வஹஜுருஹும், வஹ்ஜுருஹும், வெறுத்து வைங்கன்னா ஒதுக்கி வையுங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹஜ்ர் என்பது வெறுக்குதல், ஒதுக்குதல் என்பது அர்த்தம். பெருமக்கள் தப்சீர்ல சொல்றாங்க, பிரச்சனை வரும் பொழுது அவர்களை படுக்கையில் இருந்து நீங்கள் கொஞ்சம் தள்ளி இருங்க. பெண்களுடைய படுக்கை, மனைவியிடம் நீங்கள் படுப்பதிலிருந்து கொஞ்சம் தள்ளி இருங்க. உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஹதீஸ் இருக்கு. என்ன ஹதீஸ்? கணவன் திருமண பந்த உறவுக்காக அழைக்கும் பொழுது ஒரு மனைவி சம்பந்தம் தரவில்லை என்றால் அந்த மனைவியின் காலை விடுகிற வரைக்கும் மாணவர்கள் அந்த மனைவியை சபித்துக் கொண்டே இருப்பார்கள் என்று ஒரு ஹதீஸ். ஆனால் இப்பொழுது என்னன்னா, இவர்கள் நீங்க பேசியும் கேட்கல, உபதேசம் செய்தும் கேட்கல, அவர்களுக்கு உங்களை பற்றி விளங்கணும், நீங்க இருக்கிற சூழ்நிலை புரியணும், உங்களுடைய ஆணுடைய உள்ளத்தில் என்ன கவலைகள் ஏற்படுதோ அதை விளங்க வைக்கணும்னா அடுத்து நீங்க செய்வது என்னன்னா படுக்கையிலிருந்து தள்ளி வைப்பது. பெருமக்கள், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது ஒரு குடும்பம் நல்லா இருக்கும் பொழுது, குழந்தைகளோடு வாழக்கூடிய ஒரு குடும்பம் சந்தோஷமாக போகும் பொழுது இப்படி ஒரு அவல நிலை படுக்கையில் ஏற்பட்டால் அந்த குழந்தைகளுடைய உள்ளத்தில் என்ன ஏற்படும் என்பதை கொஞ்சம் யோசிக்கணும். பெரியவங்க பிரச்சனை இல்லை, பிரச்சனையே எங்கதான்? குழந்தைகளிடத்தில் தான். அடிப்பது என்பது குழந்தைகளுக்கு முன்னால் அடிப்பது என்பது வத்ரிபுஹுன், அவர்களை நீ அடிக்கணும்னு சொன்னா என்ன ஹதீஸ் வருது? அடிக்கிறதுனா எப்படி அடிக்கிறது? எடுத்த உடனே கையில என்ன கிடைக்குது? சேர் அடி, போன் அடி, என்ன இருக்கோ எடுத்து அடிச்சிடுறது. நீங்க தப்சீர்ல இப்ப கேட்கலாம், அப்ப அல்லாஹ் எதை வச்சு அடிக்கணும்னு சொல்றான் அதுல சொல்லுங்களேன் அப்படி. இன்னைக்கெல்லாம் அடிலாம் வந்து பெரும் நிறைய வீடுகள்ல நீங்க எல்லாம் ஏங்கி பார்க்கும் போதே தெரியுது, நாங்கெல்லாம் எங்க ஹஸ்ரத்தை அடிக்கிறோம், நீங்க பாக்குற வீக்கங்கிறது வேற வீக்கம் ஹஸ்ரத் அப்படிங்கிற மாதிரி. இல்லை பெருமக்களே, சில பேரு ஒரு நண்பர் ஒரு அடி வருகிறார், கையில ரொம்ப வீக்கமா இருக்கு, என்ன இவ்வளவு வீங்கி இருக்கு என்று கேட்கிறேன். அவர் சொல்கிற வார்த்தை, கொஞ்சம் கோபத்துல அடிச்சுட்டேன் என்று சொன்னார். எனக்கு அடுத்து நமக்கு என்ன தோணும்னா, அடித்த கையே இவ்வளவு வீக்கமா இருக்குதுன்னா அடி வாங்கின இடம் எப்படி இருக்கும், என்ன அடி வாங்கி இருக்கும். அவர் வெளியே கையில மட்டும்தான் காமிச்சாரு, உடம்பெல்லாம் தெரிந்து நான் பார்க்கல. அல்லாஹ் அறிவான் எந்த அடி யாருக்கு எப்படி விழுந்திருக்குன்ட்டு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூலுல்லாஹ்ட்ட போய் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், வீட்டுல உட்கார முடியல, நீங்க பாட்டுக்கு மனைவிக்கு ஹக்குன்னு சொல்லிட்டீங்க, அவங்க பாட்டுக்கு கேட்கறதெல்லாம் கேட்கறாங்க, அவங்கள கட்டுப்படுத்தவே முடியல, என்ன செய்யலாம்னாங்க. ரசூலுல்லாஹ் வந்து பொதுவா சொன்னாங்க, ஒரு வீட்டுல நல்லொழுக்கம் பயப்படுகிற வீட்டுல செவுத்துல என்ன செய்யணும், சாட்டைய தொங்க விடுங்க தர்பியத்துக்காக அப்படின்னாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எடுத்து கொஞ்சம் அடிச்சுக்கிங்கன்னு சொல்லிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹுட்ட சொல்லவா வேணும், அடிச்சுக்கே அனுமதி கொடுத்தவங்கன்னு உடனே உமரும் இங்க வெளியே வந்து சொன்ன உடனே ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வெளியே குடும்பம் குடும்பமா வந்து நிக்குது. எல்லா கோத்திரத்திலிருந்தும் பெண்கள் வராங்க, அன்சாரிகள்லாம். என்ன வந்து நின்ற உடனே, யார ரசூலுல்லாஹ் நீங்க பாட்டுக்கு சொல்லிட்டீங்களே, அடி நையை புடைக்கிறார்கள் எங்களை, அடி நீ எதுவுமே கேட்க முடியல, நீ என்ன நீங்க சொல்லிட்டீங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு சொன்னாங்க, லைஸ ஹியாருக்கும் மன் தாரிபரும், உங்களை யார் அடிக்கிறாரோ அவர் உங்களில் சிறந்தவரே இல்லை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு. அதாவது பிராணியை கூட அதன் கன்னத்தில் அடிக்க கூடாது என்று சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். யாருமே எந்த அடிப்படையில் எவ்வளவு பெரிய உயர்வாக இருந்தாலும் அடிப்பது என்பது கன்னத்தில் ஓங்கி கணவன் மனைவியை அடிப்பதோ அல்லது மணவன் கணவன் அடிப்பதோ அதெல்லாம் வந்து ஒரு தவறான ஒரு செயல், தவறான முன்னுதாரணம், குறிப்பாக அல்லாஹ்விற்கும் ரசூலுக்கும் பிடிக்காத ஒரு செயல். உலமாக்கள் சொல்றாங்க, ஆயத்துல வதுரிபுஹுன்ன அப்படின்னு அல்லாஹ் சொல்றானே, எதை வச்சு அடிக்கணும்னு சொன்னா மிஸ்வாக் இருக்கு இல்லையா, பல் தேய்க்கிற மிஸ்வாக்கு, மிஸ்வாக் எவ்வளவு சைஸுங்க இருக்கும், அதை வச்சு அடிக்க சொல்லிதான் இந்த உத்தரவு தாங்க. இந்த பாருங்க மிஸ்வாக்கு, இதை வச்சு அடிக்கும். இந்த பாருங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க, இதை வச்சு அடிச்சு அவன் திருந்துவாரா? என்ன பெருமக்களே, மார்க்கம் கண்டிப்புக்காக சொல்லுவதை தவிர காயம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்லல. காயத்தை ஏற்படுத்தணுங்கிறதல்ல நோக்கம், அவர்களுக்கு வலியையும் அதாவையும் கொடுக்க வேண்டும் என்பதல்ல நோக்கம். கொஞ்சம் அவர்கள் கண்ட்ரோலுக்கு வரணும், அந்த மனநிலையிலிருந்து கொஞ்சம் மாறி, ஆஹா உண்மையிலே கணவன் கோபம், உண்மையிலே அவர் வெறுக்கிறார், உண்மையிலே நம்மளை அடிக்கிற அளவிற்கு அவருக்கு கோபம் ஏற்படுங்கிறதெல்லாம் ஏற்படும். இந்த மாதிரி மூணு சந்தர்ப்பங்களுக்கு அப்புறம் தான் 35வது வசனம் சூரத்து நிசா, இன் ஹிஃப்தும் ஷிகாக பைனஹுமா பைனஹும், அவர்களுக்கு மத்தியில நீங்கள் இதுக்கப்புறமும் இவங்க சேர மாட்டாங்க, பிளவு ஏற்படுற மாதிரி இருந்துச்சுன்னா மூணாவது ஒரு நல்ல ஆளா பார்த்து கூட உள்ள விட்டு அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்துங்க. எப்போ பேச்சுவார்த்தை ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி படுக்கையிலிருந்து தள்ளி இருந்து அதுக்கப்புறம் லைட்டா ஒரு எச்சரிக்கை எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் யார் வரணும், தேர்டு பர்சன் வரணும். எனவே நல்ல உறவுகள் அல்லாஹுவால் ஏற்படுத்தப்பட்ட அழகான உள்ளங்களுக்கு மத்தியில, ஒற்றுமையை நிலைநாட்டுகிற அந்த உள்ளங்களுக்கு மத்தியிலே எடுத்த உடனேயே மூன்றாவது நபர்களை கொண்டு வந்து அழகான இல்லற வாழ்க்கையை கசப்பாக மாற்றாமல் பொறுமையோடும் நிதானத்தோடும் இந்த ஆயத்திலே சொல்லப்பட்டதை போன்று பெண்களின் மீது நிர்வகிக்கக்கூடியவர்கள் ஆண்கள் என்றாலும் அந்த ஆண்கள் ஒழுக்க ரீதிகளிலே அழகான முறையில நிர்வாகம் செய்து நல்ல முறையிலே குடும்பத்தை கொண்டு போவோம். அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்ல சிறப்பான ஒரு வாழ்க்கையை நல்ல குடும்பமாக நம்முடைய குடும்பங்களை ஆக்கி அருள் புரிவானாக.
எங்கெல்லாம் மனக்கசப்போடு தம்பதியர்கள் பிரிந்தும் வாடி கொண்டிருக்கிறார்களோ, அதனால் எந்தெந்த குழந்தைகள் எல்லாம் இன்னமும் சிரமத்தோடு தங்கள் வாழ்நாளை எதிர்காலத்தை முன்னோக்கி இருக்கிறதோ, அந்த குடும்பத்தையும் அல்லாஹ் அவனுடைய பரக்கத்தை கொண்டு ஒற்றுமையாக்கி தருவானாக. எந்த ஹுப்பை, எந்த பிரியத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரிஸ்க் என்று சொன்னார்களோ, அத்தகைய பிரியங்களை எல்லாம் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.